இந்த மாவிளக்கு கார்த்திகை மாவிளக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம 2 கப் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கோம் மாவிளக்குக்கு. இதை நம்ம ஊற வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த 2 அரிசியும் போட்டு நான் கழுவி எடுத்துகிட்டு வர்றேன். இது இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம். ஊறட்டும், மூடி வச்சுருப்போம். அப்புறம் ஊறினதுக்கப்புறம் இது ஒரு துண்டில் காய போட்டுக்கிடலாம். இப்போ நமக்கு இந்த அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை ஃபுல்லும் இருத்துட்டு இந்த துண்டில் நம்ம கொட்டிக்கிடலாம். தண்ணியை இருத்துட்டு வரேன். இப்போ தண்ணி ஃபுல்லும் நல்லா இருத்துட்டோம். இப்போ இந்த துண்டில் இந்த அரிசியை கொட்டி இது வந்து இந்த ஈரம் போகட்டும். நல்லா கையில் ஒட்டாமல் இருக்கிறது வர்றது வரைக்கும் இது காயட்டும். நம்ம லைட்டாக இந்த மாதிரி மூடி வச்சுருப்போம். அது வந்து நல்லா காயட்டும். இப்போ நம்ம மூடி வச்சுருந்த இந்த அரிசி பார்ப்போம். இது வந்து நம்ம இப்போ திரிக்கிற பதம் வந்துருச்சு. நம்ம திரிச்சுக்கிடலாம். இப்போ இதை கொஞ்சம் கூட ஈரம் ஒட்டாமல் இருக்குது. நம்ம இப்போ இதை இந்த மிக்சியில் போட்டுக்கிடலாம். இந்த மாதிரி போட்டு போட்டு கொஞ்சமாக திரிச்சுக்கிடலாம். நமக்கு இந்த மாதிரி திரிச்சிருக்கோம். இது நம்ம மொத்தமாக திரிச்சிட்டு நம்ம சலிச்சுக்கிடுவோம். இப்போதைக்கு நான் இந்த பேப்பரில் கொட்டி வச்சுருக்கேன். அடுத்த செட்டு அப்படி போட்டு திரிச்சுக்கிடுவோம். செகண்டு திருப்பி இன்னொருக்கா போட்டு திரிச்சுக்கிடலாம். அடுத்த செட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுருக்கோம். நம்ம இந்த மாவு திரிச்சதை சலிச்சு எடுத்துக்கிடுவோம். அதில் போட்டு இந்த மாதிரி சலிச்சுக்கிடலாம். இப்போ நம்ம இந்தளவு நம்ம நைஸாக சலிச்சு எடுத்துருக்கோம். இந்த கப்பி இருக்குது. இதை திருப்பி நம்ம மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி திருப்பி ஒருக்கா சலிச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம எல்லா அரிசியும் இப்போ நம்ம சலிச்சிட்டோம். எந்த கப்பியும் இல்லை, எல்லாமே நமக்கு நைஸாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்தோம். அதுக்கு நான் இப்போ வந்து 1.5 டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம இதை போட்டு இப்போ காய்ச்சிக்கிடலாம்.
முதல் இதை வந்து வடிகட்டிக்கிறோம். இது ஒரு 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டிக்கிறோம். இது வந்து கொஞ்சம் கரையட்டும். கரைஞ்சோன்னா வடிகட்டிட்டு திருப்பி பாகு பதம் காய்ச்சணும். இப்போ நமக்கு வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை முதல் வடிகட்டிக்கிடுவோம். அதுக்கப்புறம் திருப்பி காய்ச்சிக்கிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் வடிச்சுக்கிடலாம். நம்ம ஊற்றிட்டோம். இப்போ இந்த சட்டியை கழுவிட்டு இதை திருப்பி ஊற்றி காய்ச்சிக்கிடலாம். வடிகட்டினதை திருப்பி ஊற்றி பாகு பதம் காய்ச்சிக்கிறணும். காயட்டும். பாருங்க, நாம் இப்போ போட்டு பார்ப்போம். அந்த இதில் பதம் வந்துருச்சான்னு. கரையுது, இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ அடுப்பை சிம் பண்ணியிருக்கோம். சிம் பண்ணிவிட்டு இதில் ஊற்றி பார்ப்போம். இன்னும் நமக்கு கரையிற பக்குவம் தான் இருக்குது. இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இதில் நான் இப்போ கொஞ்சோண்டு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கிறேன். சுக்கு வந்து அடுப்பை அணைச்சிட்டு போட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா கொதிக்குது. நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இது பரவாயில்ல, இந்தளவு பதம் இருந்தால் கூட நம்ம போட்டுக்கிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். ஆஃப் பண்ணிட்டு சும்மா ஒரு பிஞ்சு மட்டும் சுக்கு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
ரொம்ப கொதிப்பாக இருக்குது, ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம சலிச்சு வச்சுருந்தோம்ல அந்த மாவு, அதை இந்த மாதிரி ஒரு பெரிய பேசனில் போட்டு இப்போ நடுவில் இந்த சர்க்கரை பாகு இருக்கு, இந்த பாகு இருக்குல்ல, இதை நம்ம ஊற்றி கிளற ஆரம்பிச்சிடலாம். இந்தளவு இதில் வெல்லமும் இருக்குது, நம்ம அதை வேஸ்ட் பண்ண வேணாம். இதுலேயும் போட்டு நம்ம பெரட்டிக்கிடலாம். ஏன்னா சுக்கு ஏலக்காயெல்லாம் அதுலேயும் இருக்கும். இதில் பாதியை போட்டு பெரட்டிக்கிடலாம். இப்போ இதையும் பெரட்டிக்கிடுவோம் நம்ம. ரெண்டையும் ஒன்றா போட்டு பெரட்டிக்கிடலாம். நீங்கள் இப்போ கை போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பிணைஞ்சிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் உருட்டிட்டு சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் இந்த மாதிரி உருட்டி போடுங்க. இந்த மாதிரி சின்ன சைஸில் உருட்டிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைகளாக நம்ம இப்போ உருட்டியிருக்கோம். இப்போ இந்த உருண்டைகளை நம்ம இதில் வைப்போம். இப்போ பாருங்கள், இந்த இது இருக்குல்ல, இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சென்டரில் ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு விளக்கு மாதிரி ஆயிரும். அவ்வளோதான். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது விளக்கு மாதிரி ஆயிரும். பண்ணிட்டு காமிக்கிறேன். இதுதான் நம்ம விளக்கு. நம்ம இதில் நெய் ஊற்றி திரி போட்டு அப்படி நம்ம நிலாவுக்கு, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த நிலாவுக்கு காமிச்சு சாமி கும்பிட்டுக்கிறலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.